Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் Doctor Nilakshan. இன்றைக்கு நாங்கள் ஒபேசிட்டிக்கான காரணங்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். எங்களோட பழைய வீடியோவில் நாங்கள் Obesity என்றா என்ன, ஓவர் வெயிட் என்றா என்ன, இதுகளை பற்றி காய்ச்சிருப்போம். அதை யாராவது பார்க்க விரும்பினா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். முதலாவது ஒபேசிட்டிக்கான காரணம் வந்து எங்களோட ஜெனட்டிக் ஃபேக்டர். அதாவது நாங்கள் பெற்றோர்களிடமிருந்து எப்படியான ஜீனை வாங்கிட்டு வந்திருக்கிறோம் என்றதுதான் முதலாவது காரணமாக அமையும். நீங்கள் சிலாக்களை பார்த்துருப்பீங்க, அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் வந்து அவங்களோட உடல் நிறம் வந்து அந்த அளவு அதிகமாகாது. அது வந்து அவங்க கடவுள்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த ஒரு பிளெஸ்ஸிங் என்று தான் சொல்லணும். இன்னொரு வகையான ஆட்களை பார்ப்பீங்க, அவங்க கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, டாக்டர் நான் கொஞ்சம் தான் சாப்பிட்றேன், ஆனால் வந்து என் உடல் நிறம் குறையவும் இல்லை, போதா குறைக்கு உடல் நிறம் இன்னும் கூடி கொண்டு போகுது டாக்டர்னு சொல்கிற இப்படியான ரெண்டு வகையான ஆட்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து எங்களோட ஜெனட்டிக் ஃபேக்டர் எப்படி இருக்குது என்றதை பொறுத்தான் அது அமையுது. அப்போ இப்போ நீங்கள் யோசிக்கலாம், அப்போ இந்த நான் அப்போ நீங்கள் யோசிக்கலாம் வந்து இந்த உடல் நிறம் அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த ஜெனட்டிக் ஃபேக்டர் தான் காரணமாக இருக்குது, அப்போ அது இப்போ எனக்கு ஒன்றுமே மாற்ற இயலாது என்று நாங்கள் யோசிக்கலாம். அப்படி தனியாக இந்த ஒபேசிட்டிக்கு ஜெனட்டிக் ஃபேக்டர் மட்டும் காரணம் இல்லை, வேறு நிறைய காரணங்களும் இருக்குது. அதை பற்றி தான் நாங்கள் இப்போ பார்க்க இருக்கிறோம். அப்போ அடுத்து மிக முக்கியமான காரணம் வந்து எங்களோட உணவு பழக்க வழக்கங்கள். அப்போ எங்களுக்கு தெரியும், இந்த B M I அதிகமாக இருக்குதுன்ற அதோட அர்த்தம் வந்து எங்களோட உடலில் கொழுப்பு அதிகமாக இருக்குது என்றுதான் அர்த்தம். அப்போ நாங்கள் யோசிக்கலாம் வந்து நாங்கள் கொழுப்பு சாப்பாடுகளை தவிர்க்கிறதால அல்லது குறைக்கிறதால இதை நாங்கள் சரி செய்யலாம் என்று யோசிச்சோம்னா அதில் ஒரு பிரச்சனை இருக்கு. என்னென்னா, நாங்கள் என்னத்தை சாப்பிட்டாலும், அது வந்து மாப்பொருளை சாப்பிட்டாலும் புரதத்தை சாப்பிட்டாலும் கொழுப்பை சாப்பிட்டாலும், நாங்கள் என்னத்தை சாப்பிட்டாலும் எங்களோட உடல் வந்து அதை கடைசியாக வந்து கொழுப்பாக மாற்றித்தான் எங்களோட உடலில் அதை சேமிக்கும். அப்போ தனியாக கொழுப்பை மட்டும் சாப்பிட்றதை குறைச்சி பிரயோசனம் இல்லை, நாங்கள் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை கட்டாயம் கொண்டு வரணும். அப்படி என்றால் கூடிய அளவு இலைகறிகள், மரக்கறி வகைகள், பழ வகைகள், சாப்பிட்ற மாப்பொருள் அதுகளோட அளவை குறைக்கிறது, ஏழுமான மட்டும் கடையில் வாங்கி சாப்பிடாம வீட்டிலேயே குறைந்த எண்ணெய்களை பாவிச்சு ஆரோக்கியமான சாப்பாடுகளை தயார் பண்ணி அதை சாப்பிட்றது, சரியான சரியான டைமில் அடிக்கடி கிடைக்கிறதுகளை சாப்பிட்டு கொண்டிருக்காம சரியான முறையில் சரியான உணவு பழக்க வழக்கங்களை எடுக்கிறது, இப்படியான விஷயங்கள் வந்து எங்களுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கும், இந்த ஒபேசிட்டிக்கான காரணமாக இருக்கும். சரி, அடுத்த காரணம் வந்து போதிய அளவு உடற்பயிற்சி இல்லாமை.
அப்போ எங்களுக்கு தெரியும் வந்து நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து எங்களோட உடலில் நாங்கள் எந்த விதமான எக்ஸசைஸும் செய்யாட்டி அப்படியே போயிட்டு அவ்வளவு கலோரியும் சேமிக்கப்படும். அப்போ நாங்கள் இந்த எக்ஸசைஸ் செய்தால் தான் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு பகுதி கலோரி வந்து எரிக்கப்பட்டு எங்களோட உடலில் சேமிக்கப்படுற அளவு வந்து குறைவாக சேமிக்கப்படும். அப்போ எங்களுக்கு ஆரோக்கியமான எக்ஸசைஸ் செய்யாட்டி எங்களோட B M I வந்து கூடிக்கொண்டு தான் போகும். அதுக்கு அடுத்த காரணம் வந்து எங்களுக்கு இயற்கையாகவே எங்களுக்கு இருக்கிற சில சில நோய்கள். அப்போ அதில் முதலாவது வந்து இந்த ஹைப்போதைராய்டிசம் வந்து இந்த தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்ததுன்னா எங்களுக்கு அந்த நோயின் விளைவாகவும் எங்களுக்கு உடல் நிறம் அதிகமாக பார்க்கும். அதே போல் சிலாக்களுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை, அதாவது மூட்டு வலிகள், முழங்கால் வருத்தம், முதுகு வலி, இப்படியான பிரச்சனைகளால் அவங்களுக்கு எக்ஸசைஸ் செய்கிறதுல பிரச்சனை வரும். இதால் அதே போல் அவங்களுக்கு நடக்கிறதுகள், அவங்களோட சாதாரணமான அவங்களோட ஆக்டிவிட்டீஸுகள் எல்லாம் குறைய இருக்கும். அப்போ இதுகள் வந்து என்ன செய்யும்னா அவங்களுக்கு அவங்களோட உடல் நிறைய வந்து அதிகமாக்க பார்க்கும். அதுக்கு அடுத்த காரணம் வந்து சில ஆட்கள் வந்து அவங்களோட நோய்களின் காரணமாக உட்கொள்கிற மருந்து வகைகளாலேயும் அவங்களுக்கு உடல் நிற சைடு எஃபெக்ட்ஸால கூடும். அதில் முதலாவது பிரதானமானது வந்து ஸ்டீராய்ட்ஸ் என்று சொல்லப்படுற இந்த மருந்து வகைகளுக்கு சைடு எஃபெக்டாக உடல் நிற கூட பார்க்கும். அதே போல் வலிப்பு வர் நோய்களுக்கு எடுக்கிற மருந்துகள், அதே போல் டிப்ரெஷன், இப்படியான உளவியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எடுக்கிற மருந்துகளாலேயும் வந்து எங்களோட உடல் நிற அதிகமாக பார்க்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இப்படியான இது சைடு எஃபெக்ட்ஸால் கூட்டினாலும் எங்களுக்கு இந்த மருந்துகளை நிப்பாட்ட இயலாது, நிப்பாட்டக்கூடாது. ஏனென்னா எங்களுக்கு இந்த நோய்களை குணமாக்குறது, கட்டுப்படுத்துறது இதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த சைடு எஃபெக்ட்ஸை பற்றி நாங்கள் ரெண்டையும் நாங்கள் யோசிப்போம். ஆனால் எங்களோட பிரதானமான நோக்கம் வந்து எங்களோட நோய்களை குணமாக்குறதும் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது. அப்போ எங்களுக்கு இந்த மருந்துகளை நாங்கள் நிப்பாட்ட முடியாது. அது அடுத்த காரணம் வந்து ஒழுங்கான நித்திரை இல்லாமை. அதே போல் எங்களோட நாளாந்த நடவடிக்கைகளை எங்களுக்கு வர ஸ்ட்ரெஸ்ஸுட அளவு கூட இருக்கிறதால, இப்படியான காரணங்களால எங்களோட உடல்ல ஹோமோன் மாற்றங்கள் நடக்கிறதால எங்களுக்கு இதோட விளைவாக வந்து உடல் நிறை வந்து அதிகமாகி கொண்டு தான் போகும். சரி, இவ்வளவு நேரம் நாங்கள் இந்த B M I அதிகமாகி கொண்டு போகிறதுக்கு என்னென்ன காரணங்கள்ன்றதை பற்றி பார்த்து நாங்கள் எங்களுடைய அடுத்த வீடியோவில் நாங்கள் இந்த B M I கூடுறதால என்னென்ன பாரதூரமான நோய்கள் வரலாம் என்றதை பற்றி தான் எங்களோட அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இது போன்ற மருத்துவ தகவல்களை தமிழ் மொழியில பெற்றுக்கொள்றதுக்கு டாக்டர் Nilakshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. மேலும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.